ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சிறகடிக்க ஆசை serial என்ன போட போகிறாங்க பார்க்க போகிறோம். இப்போ மீனா வந்து உண்மையை நிரூபிச்சிட்டாங்க. இப்போ வந்து பார்த்தா ரோட்டை கிராஸ் பண்ணி ஒருத்தவங்களுக்கு வந்து கொண்டு விட்டாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா கான்ஸ்டபிளோட பொண்ணு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா சரிம்மா நான் உண்மையை சொல்லிடுறேம்மா சொல்லிட்டு கான்ஸ்டபிள் வந்து இன்ஸ்பெக்டர் வந்து உண்மையை சொல்கிறார். ஆமாம் சார், உண்மையிலேயே வந்து பார்த்திங்கன்னா பிரேக் பிடிக்காத வண்டி தான், அருண் தான் அப்படி சொல்ல சொன்னார். ஸோ அருண் நீ ஏன் அப்படி உன் சொந்த விஷயத்துக்காக இப்படி இல்லாமல் வந்து பண்ணுவ அப்படி சொல்கிறா. இருந்தாலும் முத்து நீ வீட்டில் வந்து கல்லெறிஞ்செல்லாம் அது மன்னிக்க முடியாத குற்றம் தான் அது வந்து அப்படி சொல்கிறா. சரி சார், இனிமேல் இப்படி ஏதாவது பண்ணீங்கன்னா எப்போ பாரு பிரச்சனை பிரச்சனை, போலீஸ் ஸ்டேஷன் உனக்காக வந்து வைக்கல, எப்போ பாரு இங்கேயே வந்துக்கிட்டு இருப்பீங்களா, ரெண்டு பேரும் பிரச்சனையை பேசி முடியுங்க அப்படின்னு சொல்லி அருணையும் வந்து திட்டிடுறாரு. முத்து முன்னால் அருணுக்கு நோஸ்கட்டாக போயிடுது. வாயை மூடு அப்படின்னு சொல்லி திட்டி விட்றாரு. திட்டி விட்டு முத்துவை கூட்டு வந்து பார்த்தீங்கன்னா கார் சாவி கொடுத்தாரு. சந்தோஷமாக கார் சாவி வாங்கிட்டு போயிட்டாரு. இனிமேல் பிரச்சனை பிரச்சனை என் கூட வரக்கூடாது, எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, வந்ததுன்னா கார் கண்டிப்பாக திரும்ப கிடைக்கவே கிடைக்காது, நீ டிரைவர் ஆகிறதையும் மறந்துடு அப்படின்னு சொல்லி சொ கொடுத்துட்றாரு. முத்து ஒன்று சரி சார், நான் இனிமேல் எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டேன், தெரிஞ்சு பண்ணாலும் சரி தெரியாமல் பண்ணாலும் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி புத்தி சொல்லி கையில் கொடுத்துட்டாரு. சந்தோஷத்தோடு வீட்டுக்கு வந்து சந்தோஷப்படுறாங்க. வீட்டில் அங்கே என்ன நடந்தது தெரியுமா? அங்கே வந்து யாரோ ஒயரை கட் பண்ணி விட்ருக்காங்க, வேணும்னே பண்ணியிருக்காங்க. அது சாவி இல்லாமல் அப்படி பண்ணவே முடியாது, கண்டிப்பாக யாரோ சாவியை வீட்டில் இருந்து எடுத்து கொடுத்துருக்காங்க, யார் எடுத்து கொடுத்தாங்கன்னு சொல்லி வரிசையாக ஒவ்வொருத்தராக வந்து பார்க்குறாரு. உடனே விஜயா வந்து ஐயையோ நான் வந்து அப்படி பெத்த பிள்ளையே வந்து பார்த்தீங்கன்னா அப்படிலாம் நான் செய்கிறவ கிடையாது அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்தவன் சொன்னாங்க அதுக்காக பெத்த பிள்ளையே நான் செய்கிறவ கிடையாதுன்னு சொல்கிறாரு. உடனே முத்து வந்து ஆமாம் ஆமாம் ரொம்ப செய்கிறவ தான் அப்படி, நானும் வந்து நான் அந்த அளவுக்கு உங்களை சொல்லலை, அம்மா வந்து யாரும் சொல்ல மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாரு. உடனே விஜயா வந்து குத்த உணர்ச்சியோடு இருக்காங்க. யாரோ சொன்னதை கேட்டு தானே முத்து மேலே கோவமாக இருக்காங்க. அதை முத்து வந்து குத்தி காட்டுறாரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மனோஜிட்ட கேட்குறாரு, ஒவ்வொருத்தராக கேட்குறாரு. அப்புறம் விஜயா ரோகிணியை பார்க்குறாரு. நான் என்ன எடுத்தேன், நான் எங்கே கார் சாவி எடுத்தேன், என்ன என்னையும் பார்க்குறாங்க அவங்க வீட்டுக்காரர் அப்படி சொல்கிறேன், நான் அப்படி கேட்கவே இல்லையே, நான் எப்போ சாவியை ஆணிலேருந்து எடுத்தேன், ஆணின்னு நான் சொல்லவே இல்லையே, இல்லை ஆணியில் தானே மாட்டிவிட்டுருங்க அதை சொன்னேன் அப்படின்னு சொல்கிறாரு. இப்படி ஒவ்வொருத்தராக பார்த்த உடனே ரோகிணி மேலே தான் சந்தேகம் வந்து வருது. கண்டிப்பாக இந்த வீட்டிலேருந்து யாரோ கார் சாவி எடுத்து கொடுத்தாங்க, யார் என்ன நான் சீக்கிரமே நிரூபிப்பேன். ஆனால் அதுக்குள்ளே மனோஜை கூப்பிட்டு சொல்கிறா, உன் பொண்டாட்டி மேலே தான் எனக்கு சந்தேகமாக இருக்குது, ஏன்னா அவள் விஷயத்தை வந்து போட்டு கொடுத்தது நான் தான், அதனால் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அவள் தான் சாவியை எடுத்து கொடுத்து ஏதாவது செய்யணும், சிட்டி கூட உறவாக இருக்கா, கண்டிப்பாக நான் அதை நிரூபிக்கிறேன், நீ இருந்தாலும் சரி உன் பொண்டாட்டிக்கிட்ட வந்து ரொம்ப நம்பாத, கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே இரு, அவள் அப்படிப்பட்டவ இல்லை அப்படி சொல்கிறா. இதை கேட்டு மனோஜ் வந்து ப ஏற்கனவே பயந்து போயிருக்கா. சரிடா கண்டிப்பாக நான் செய்கிறேன், எனக்கு பயமாக இருக்குது, நீ பயப்படாத, ஜாக்கிரதையாக இரு அப்படின்னு சொல்கிறாரு.
இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா முத்து நாளைக்கு வந்து சிசிடிவி கேமரா பக்கத்தில் இருக்கா பார்த்து கண்டுபிடிக்க போகிறாரு. அதில் ரோகிணி சாவியை தூக்கி வீசுனது எல்லாமே வந்து கிடைக்க போகுது. இதுக்கப்புறம் ரோகிணி என்ன பண்ண போகிறாங்க தெரியல. அது போக செயின் வேறு கொடுத்துருக்காங்க. அந்த பிரச்சனை நாளைக்கு தான் ஸ்டார்ட் ஆக போகுது. இன்றைக்கி இதை தான் வந்து காட்டியிருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். மகாநதி serial என்ன போட போகிறாங்க பார்க்க போகிறோம். மகாநதி serial வீட்டுக்குள்ளே உட்காந்துட்டு வெண்ணிலா வேணுன்னே வந்து பார்த்திங்கன்னா விஜய் வந்து டார்ச்சர் பண்ணுறாங்க. விஜய் வந்து பெட்டியை எடுத்து நீ தூக்கி வீசிடுறாரு. மாமா வெளியில் போய் அப்படின்னு சொல்லி வெளியில் தள்ளி விட்றாரு. உடனே வெண்ணிலா கற்று கற்று கத்துறாங்க. அந்த நாடகக்காரிக்காக நீ என்ன சப்போர்ட் பண்ணுற, இல்லை அந்த நாடகக்காரியை அடித்து விரட்டி விடு அப்படின்னு சொல்கிறாரு. யாரை பார்த்து நாடகக்காரி நாடகக்காரி குடும்பம்னு சொல்கிற? என் பொண்டாட்டி காவேரி பற்றி பேசுறதுக்கு நீ யாருடி? அவள் ஏன் பொண்டாட்டி, அவளை பற்றி பேச உனக்கு எந்த உரிமையும் கிடையாது. என்னது நாடகக்காரி குடும்பமா? நீ தான் மீடியாக்காரன் வந்தவுடனே நாடகம் போடுற, ஒன்றமே நினச்சேன். என் பொண்டாட்டி குடும்பத்தை பற்றி நீ யாருடி? வாயை மூடிக்கிட்டு வெளியில் போ. இன்னொரு தடவை என் பொண்டாட்டியை பற்றியோ குடும்பத்தை பற்றி பேசினேன் மரியாதை கெட்டுடும். உன்னெல்லாம் போய் காதலிச்சேன் பாரு, உன்னை போய் காதலிச்சது வெக்கம், கேவலம், அவமானம். இப்போ வந்து அருவருப்பாக இருக்கும். உன்ன மாதிரி ஒரு பொம்பளை காதலிச்சிருக்கவே கூடாது. இவ்வளோ கேவலமான ஒரு பொம்பளையா எனக்கு தெரியாது, ஏதோ நல்லவன் நினச்சேன், இவ்வளோ மோசமான பொம்பளையா இருந்துச்சு அப்படின்னு சொல்லி எவ்வளோ கேவலமாக வெண்ணிலா திட்ட முடியுமோ அவ்வளோ கேவலமாக அவமானப்படுத்தி வெளியில் போங்கங்கிற உடனே வெண்ணிலா கோவம் வந்துட்டு, ஓஹோ உன்னையே நினச்சி விஜய் விஜய்னு உருகி வாழ்ந்துட்டுருக்க, நான் வேண்டாம், அந்த காவேரி தான் உனக்கு வேணும், எங்களை விரட்டுற இல்லை, இப்போ சொல்கிறேன் நல்லா கேட்டுக்கோ, எப்போ விரட்டினியோ அதே கையால் ஆரத்தி எடுத்து உள்ளே வா அப்படின்னு சொல்லி உங்கள் வீட்டுக்காரங்க என்னை கூட்டிகிட்டு போகத்தான் போகிறாங்க. என் கழுத்தில் தாலியோடு இருக்கு, மனைவிங்கிறதோட இந்த வீட்டுக்குள்ளே நான் வரதான் போகிறேன். ஓ ஓகே சபதம் போடுறீங்களா, போடுங்க போடுங்க நல்லா போடுங்க அப்படின்னு சொல்கிறாரு. உடனே வெண்ணிலா அழுதுகிட்டே போகிறாங்க. எதிரா சாக்குன்னு உடனே ராகினி வராங்க. ராகினி வந்து என்னாச்சு என்ன கேட்குறாங்க. இந்த மாதிரி விஜய் என்னை வீட்டை விட்டு விரட்டி விட்டாரு. சரி விடுங்க, இதுக்கெல்லாம் ஒரே வழி, வீட்டை விட்டா கண்ணு கழுத்தில் தாலி கட்டினா அவன் எப்படி விரட்டி விடுவான், அதுதான் சரியான ப வழி. எப்படி இப்போ என்ன செய்யணும்னு சொல்கிறீங்க? உடனடியாக வெளியில் விட்டா எப்படி கல்யாண ஏற்பாடை பண்ணுவோம், விஜயை கூப்பிடுவோம், வந்து கழுத்தில் தாட்டி, அப்படி இல்லைன்னா மறுபடியும் மீடியாக்களே கூப்பிட்டு பெரிய பிரச்சனை ஆக்குவோம் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ போலீஸே கூப்பிட்டு கழுத்தில் தாலி கட்டி தான் ஆகணும்னு சொல்லுவாங்க. அப்போ நம்ம சொல்லிடுவோம் கான்ட்ராக்ட் ஒய்ஃபு தான், தாலி எடுக்க சொல்லுங்கன்னு சொல்லுவோம். தன்னால் அவள் டைவர்ஸ் பண்ணட்டாலும் தாலியை கலத்த வச்சுருவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சொல்லி கோயிலில் போய் வந்து உட்காந்துடுறாங்க. இப்போ நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா கோயிலில் உட்காந்து தாலி கட்ட உடனே வான்னு சொல்கிறாரு. ஆனால் தாலி கட்ட வராமல் காவேரி கூட கொஞ்சிக்கிட்டு இருக்காரு. உடனே அதை வந்து எல்லா டிவிலையும் வந்து போட்டுடுறாங்க. இந்த மாதிரி இப்போ வந்து பார்த்திங்கன்னா காவேரி சாப்பிட்டுட்ருக்கா. அவங்க அம்மா காவேரி இப்படி இப்படி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. காவேரி எப்படியாவது விஜயை டைவர்ஸ் பண்ண வச்சிடறான், வெண்ணிலாவை கட்டிக்கிறான், இல்லை வெண்ணிலா கட்டாமல் போகிறான் அப்படின்னு வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு தாலியை கையில் எடுத்து நேரவே காவேரி கூட்டு கழுத்தில் கட்ட போகிறாரு. அதை நாளைக்கு வந்துட்டு அவங்க அம்மா பார்க்க போகிறாங்க. இதுக்கப்புறம் அம்மா எப்படி திரும்ப போகிறாங்க, அதுக்கப்புறம் எல்லார் முன்னாலேயும் ஒரு விஷயத்த நான் சொல்ல போகிறேன், காவேரி குழந்தை உண்டாயிருக்கா அப்படிங்கிற விஷயத்த வந்து சொல்ல போகிறாரு. இதை கேட்டுட்டு அவங்க அம்மா வந்து மனசு மாறிட போகுது. அதுக்கப்புறம் விஜயை ஏற்றுக்க போகிறாங்க. இப்போ விஜய் டிவியில் நிறைய நாடகங்கள் முடியும் தருவாயில் தான் இருக்குது. பொன்னி serial இந்த வாரம் முடியுது. அப்புறம் சக்திவேலு எதிர்பார்த்த அளவு இல்லை அப்படின்னால அதையும் முடிக்க போகிறாங்க. அதுக்கடுத்து வந்து மகாநதி இப்படி நிறைய serial வந்து முடிகிற தருவாயில் தான் இருக்குது. ஆஹா கல்யாணம் இப்போ வந்து புது சீரியல்னால் ஆறு மாதத்துக்குள்ளே எல்லா புது சீரியலும் வரப்போகுது, எதிர்பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்ச மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண. நன்றி, வணக்கம்.